ஓடிங்க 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 ஓடிங்க
நார்மலா நீ போய்கிட்டே இரு, மாடு பையத்தான் வரும். ஏன்னா கம்மாயில. முதலாவதாக அத்தாணி ஏ என் ஆர் அம்பாள் பெத்தாச்சி குடியிருப்பு கனி டைல். தற்பொழுது முதலாவதாக
ஓடிங்கண்ணே. கொஞ்சம் ஓடிங்க
பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார், மதுரை மாவட்டம் கோட்டநத்தாம்பட்டி பாலு தேவர்,
ஓடிங்க ஓடிங்க.
முமுக ஒன்றிய செயலாளர் எம் செந்தில் அவர்களுடைய மாடு. பைக் போ சொல்லிட்டேன், பைக் வீடியோ தவிர யாரும் இடையூறு பண்ணக்கூடாது, முன்னாடி போயிடணும், போ முன்னாடி. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், தேவகோட்டைக்கு அருகாமையில் உள்ள தாழையூர் முத்துலிங்கம் கண்ணா அவர்களுடைய மாடு.
அண்ணா ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க. மாடு வந்துடுச்சு, ஓடிங்க. அட்வான்ஸாக வச்சுக்கோ.
தற்பொழுது முதலாவதாக இசுகுப்பட்டி சீனா தானா வீரப்ப கோனா ரமணி அம்மாள், குருந்தங்குடி அர்சித் சேத்துமேல் செல் ஐயனார் அவர்களுடைய மாடு. கார் லேசா போய்க்கங்க, பைக் வாங்க, வீடியோவுக்கு இடையில கொடுக்காதீங்க, பைக் வாங்க,
பார்த்து பார்த்து குவாலிட்டிடாம.
பைக் வந்துருங்க, இடையில கொடுக்காதீங்க, வீடியோ கவனம், சகதியா கிடக்கு, ரொம்ப கவனமா வரணும்.
அண்ணா அண்ணே ஓகேங்க, பார்த்துருங்க.
முதலாவதாக இசுகுப்பட்டி சீனா தானா வீரப்ப கோனார் ரமணி அம்மாள் குருந்தங்குடி அர்சித். பைக் போ, முன்னாடி போ, பைக் போ, மாடு ஒரு பைக் போ. தற்பொழுது இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், தேவகோட்டைக்கு அருகாமையில் உள்ள தாழையூர் முத்தலிங்கம் கண்ணா அவர்களுடைய மாடு.
ஓடிங்க ஓடிங்க
மூன்றாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார் அப்துல் பாசித். சாரதிகள் உங்களுக்கு வலது பக்கம் மாடு திரும்பணும், விளம்பர வண்டி போற தடத்திலே வந்துருங்க. நான்காவதாக அத்தாணி ஏ என் ஆர் அம்பாள் பெத்தாச்சி குடியிருப்பு கனி டை. தற்போது ஐந்தாவதாக பொய்யாத நல்லூர் காவல்துறை ராஜா திருப்புனவாசல் தங்கராசு தேவர், நாடாகாடு பட்டவ ஐயனார் அவர்களுடைய மாடு. முதலாவதாக இசுகுப்பட்டி. எல்லாரும் கவனம், மாடு வலது பக்கம் திரும்பணும். வீடியோ முடியாதுங்க, வீடியோ அட்வான்ஸ் வந்துருங்க.
ஓடிங்க ஓடி ஓடி
பைக் போ, முன்னாடி போற பைக்கெல்லாம் போயிரு.
ஓடிங்க ஓடி. அண்ணே
முதலாவதாக இசுகுப்பட்டி சீனா தானா வீரப்ப கோனார் ரமணி அம்மாள் சேத்துமேல் செல்ல ஐயனார் குருந்தங்குடி அர்சித்.
கொஞ்சம் மெதுவாண்ணா.
யாரும் மாடு பிடிக்காதீங்க, அங்கிட்டு பெரிய ரோடு போய் ஓட்டிக்கிடுவான், கவனமா வாங்க. வளைவு ரொம்ப கவனமா இருக்கணும்.
நடைபெறுகிற பெரிய மாட்டிலும் மொத்தம் எட்டு வண்டிகள். அந்த டிராக்டர் ஒதுக்குங்க, எங்கடா விடுங்க, அங்க போக சொல்லுங்க வேகமா. பெரியலூர் போய் சீனா தான வீரப்ப கோனார் அமணி அம்மாள் அரிமளம் சேத்துமேல் செல் ஐயனார் குருந்தங்குடி அர்சித் அவர்களுடைய மார். ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டியார் பேரன் கமலி சுந்தரபாண்டியன். கார் போட்டோம், பைக் வாங்க.
வேக ஃபுல்லா வேக தட
வீடியோ கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்க, பைக் வாங்க, வீடியோ கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்க, ஓட சொல்றாங்க.
வருஷா வேக தொடங்கணும்.
இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் தேவகோட்டைக்கு அருகாமையில் உள்ள தாழையூர் முத்துலிங்கம் கண்ணா அவர்களுடைய மார்.
மணின வருஷா வேக தொடங்க.
வளைவு உங்களுக்கு வலது பக்கம் மாடு திரும்புறோம்.
வருஷா வேக வருஷா வேக தொட.
கவனம் கவனம் கவனம், வேகத்தடருக்கு கவனம் சாரதிகள். பைக் போயிருங்க, பைக் போயிருங்க முன்னாடி. வீடியோ அட்வான்ஸ் ஆகுங்க. வளைவு வளைவு ரெண்டு வளைவு இருக்கு. கவனம் மாட்டாமுக்கு
ஓடி ஓடி
போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போ கார் போ கார் போ கார் போ.
ஓடி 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 மாடு வந்து ஓடு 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 அண்ணா ஓடிங்க கொஞ்சம் அட்வான்ஸா. ஓடு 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 ஓடு
வளைவு மாட்டை அமைக்க வாங்க, மாடு ஓட்டாதீங்க. போட்டு போ, பைக் போங்க, போ பைக்.
ஓடி ஓடி ஓடிங்க
வளைவு கவனம், சாரதிகள் கவனம், கவனமா வாங்க, கவனமா வா.
ஓடிங்க ஓடி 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 அண்ணா கொஞ்சம் ஓடு.
கார் போ கார் போ கார் போ.
அட்வான்ஸ் அட்வான்ஸ் அட்வான்ஸ். ஓடி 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 ஓடு ஓடு ஓடு
பைக் பூரா வாங்க.
ஓடி ஓடி ஓடு ஓடு
பையவா பையவா அங்கிட்டு ஓட்டிக்கிறா. பைக் போ பைக் போ பைக் போறியா முன்னாடி போங்க பைக்கு முன்னாடி போ, பைக் விரட்டி கொண்டு போங்க முன்னாடி கபடி.
ஓடிங்க ஓடிங்க.
மூணு முக்கம் நாள் சரியான முக்கம். ஆமாண்ணா, எல்லாமே
முதலாவதாக இசுகுப்பட்டி சீனா தாரா வீரப்ப கோனார் ரமணி அம்மாள் குருந்தங்குடி அரிசி
மானாரியா இருக்காங்க. இல்ல பேசி பார்த்தாச்சு.
அரிம்பளம் சேத்துமேல் செல் ஐயனார் அவர்களுடைய மாள்.
கொஞ்சம் ஸ்லோவா,
நீ அப்படியே போ, பைக் போங்க முன்னாடி போ, பைக் போங்க, நீ கார் அப்படியே போ.
கொஞ்சம் ஸ்லோவாண்ணே அண்ணா கொஞ்சம் ஸ்லோவாக போங்க. ஆ ஓகே.
இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் தேவகோட்டைக்கு அருகாமையில் உள்ள தாழையூர் முத்துலிங்கம் கண்ணா. மூன்றாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார் அப்துல் பாசித் மதுரை மாவட்டம் அம்பாள் பெத்தாச்சி குடியிருப்பு கனி தை. நடைபெறுகிற பெரிய மாட்டிலும் மொத்தம் எட்டு வண்டிகள்.
முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் சாரதி பையவே போ, பைக் அனுப்பணும் முன்னாடி, பைக் போங்க முன்னாடி. ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டியார் பேரன் கமல் சுந்தரபாண்டியர். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கே புதுப்பட்டி கே அம்பாள். சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டைக்கு அருகாமையில் உள்ள தாழையூர் முத்துலிங்கம் கண்ணா அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி K Pudupatti K S P Ganapathi Neelakandan. Bike போங்கயா, அட பைக் போங்கயா, அங்கிட்டு போய் பார்க்கலாமே பண்ணு, சின்ன ரோடியா போங்கயா. மாடு பூரா பாவம் கிடந்து சந்துக்குள்ள கிடந்து வருவியா, போங்கயா. மூன்றாவதாக பெருங்குடி. அடுத்து சாரதிகள் பெரிய ரோடு வரபோது உங்களுக்கு இடது பக்கம் மாடு திரும்பணும், கவனமா வாங்க.
கொஞ்ச தூரம் போயிட்டு நிப்பாட்டிக்குவோம், ஏன்னா மாடு வருவாங்க, அதுக்கப்புறம் நம்ம
சரி ஓகே.
இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் தேவகோட்டைக்கு அருகாமையில் உள்ள தாழையூர் முத்துலிங்கம் கண்ணா அவர்களுடைய மாடு. உங்களுக்கு இடது பக்கம் மாடு திரும்பணும், கவனம் வேகத்தட போன பையன். உங்களுக்கு இடது பக்கம் மாடு திரும்பணும், கவனம் கவனம் கவனம். பாலம் கம்பு கட்டுறது கவனமா தான் வரணும்.
ஓடிங்க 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 மாடு இருக்கு.
முதலாவதாக இசுகுப்பட்டி வீரப்ப கோனார் அமணி அம்மாள் அரிமளம் சேத்துமேல் செல்லையனார் குருந்தங்குடி அரிசி அவர்களுடைய மாள். இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் தாழையூர் முத்துலிங்கம் கண்ணா அவர்களுடைய பைக் போங்கயா, பைக் போங்கயா, மாடு வந்து ஓட்டுறாங்கயா, மெயின் ரோடு வந்து மாடு ஓட்டுறாங்க போங்கயா, பைக் ஓட்டுங்கயா, மெயின் ரோடு வந்து மாடு ஓட்டுறாங்கயா. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள்.
மனே வேகத்தடா வேகத்தடா.
ஆ சரி சரி.
மூன்றாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியா.
ஓடிங்க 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 ஓடிங்க.
முதலாவதாக இசுகுப்பட்டி, இரண்டாவதாக புதுப்பட்டி, மூன்றாவதாக பெருங்குடி.
மாடு ஓட்டுறாங்க, கொஞ்சம் அட்வான்ஸ் ஓடிங்கண்ணே.
ஓகே.
முதலாவதாக இசுகுப்பட்டி சீனாத்தான வீரப்ப கோனார் அமணி அம்மாள் குருந்தங்குடி அரிசி சேத்துமேல் செல்ல ஐயனார் அவர்களுடைய மாள். இரண்டாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார் அப்துல் பாசித். மதுரை மாவட்டம் கோட்டநத்தாம்பட்டி பாலுத்தேவர். கே புதுப்பட்டி கே அம்பாள் தேவகோட்டைக்கு அருகாமையில் உள்ள தாழையூர் முத்துலிங்கம் கண்ணா அவர்களுடைய மாள். தற்போது நான்காவதாக நத்தானி ஏ என் ஆர் அம்பாள் நெத்தாச்சி குடியிருப்பு கனி டைல். ஐந்தாவதாக நாடாகாடு பட்டவ ஐயனா. பைக் போங்க முன்னாடி போற பைக் போயிருங்க, மாடு திடீர்னு ஓட்டுவாங்க, இடையூறு கொடுக்காதீங்க, முன்னாடி போயிருங்க. சாரதி அப்படியே போய் பைக் தானே.
முதலாவதாக இசுகுப்பட்டி சீனாத்தானா வீரப்ப கோனார் அமணி அம்மாள் அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் குருந்தங்குடி அர்சித் அவர்களுடைய மாடு. உங்க ரெண்டு பைக் என்ன வேணும் அண்ணே? பேசன் ப்ரோ ஸ்பெண்டர் என்ன வேணும்? ஒரு பைக்கு கூட இல்லாம நல்லா நடந்துக்கு முன்னாடி போங்க, யோசிக்கிறா முன்னாடி போங்க, பைக்கே இல்ல முன்னாடி பார்த்துக்கிட்டே போங்க. காரியருக்கு கவனம். இரண்டாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார் அப்துல் பாசி, மதுரை மாவட்டம் கோட்டநத்தாம்பட்டி பாலு தேவர். மூன்றாவது திருப்புனவாசல் தங்கராசு தேவர், நாடாகாடு பட்டவையனா.
அண்ணே ஓரமாண்ணே.
கொஞ்சம் அட்வான்ஸ் ஆவாங்க. பைக்கு முன்னாடி வர்றவங்க பைக்கு முன்னாடி போயிருங்க, கார் ஓடுறாங்க.
ராமராஜனே
தற்பொழுது முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள்.
கொஞ்சம் மெதுவாண்ணே, நடுவில் கொஞ்சம் மெதுவா வீடியோ மறைக்கிறாரு.
பைக் போவையா பைக் போவையா.
ஆ ஓகே, அப்படியே ஓட்டிங்க.
முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள். நீ கார் நாற்பது போ, நீ ஓட்டுற? உன்னை காரை ஓட்டவே சொல்லவே இல்லைண்ணா, பைக்கை தான் போய் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ காரை கூட. முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், தேவகோட்டைக்கு அருகாமையில் உள்ள தாழையூர் முத்துலிங்கம் கண்ணா அவர்களுடைய மாள். ஓட்டி வருகின்ற சாரதி K Pudupatti K S P Ganapathi Vathalaikadu Neelakandan.
கொஞ்சம் ஓட்டிங்க,
இரண்டாவதாக குருந்தங்குடி அரிசி இசுகுப்பட்டி ஸ்ரீநாத்தான வீரப்ப கோனார் அமணி அம்மாள்.
ஓடிங்க ஓடிங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டியார் பேரன் கமல் சுந்தரபாண்டியன். தற்பொழுது மூன்றாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார் அப்துல் பாசி, மதுரை மாவட்டம் கோட்டநத்தாம்பட்டி பாலு தேவர், முமுக ஒன்றிய செயலாளர் எம் செந்தில் அவர்களுடைய வார்டு. ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டார் பட்டாங்காடு சிலம்பரசன்.
அப்படியே அங்கிட்டு ஓரம் கட்டுறீங்களா? லெஃப்டில் பின்னாடி போய்ட்டுருவான்.
நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பொய்யாத நல்லூர் காவல்துறை ராஜா திருப்புனவாசல் தங்கராசு தேவர், நாடாகாடு பட்டவையனார்.
கொடி வந்துருச்சு.
ஓட்டி வருகின்ற சாரதி திருக்கலைக்காடு எஸ் பி ஆர் ராஜமாணிக்கம் பாலகுமாரன்.
ஓடிங்க ஓடிங்க ஓடி
தற்பொழுது ஐந்தாவதாக அத்தானி ஏ என் ஆர் அம்பாள் பெத்தாச்சி குடியிருப்பு கணிசன்.
ஓடிங்க. பின்னாடி போகிறேன்னா ஓரம் கட்டிக்கிட்டு போனால் தான் உண்டு.
ஓட்டி வருகின்ற சாரதி ஏத்தநாட்டை சார்ந்த சீனி கரண்.
லெஃப்டில். ஆ ஆ அப்படியே வச்சுங்க.
ஆறாவதாக Thanjai Ammanpettai K Vijayakumar K V R பைனார் Villamangalam Vasudevan.
அந்த இறக்கம் இருக்குல்ல, இறக்கிற படிங்க. ஓடிங்கண்ணே, அந்த இறக்கத்தில் படிங்கண்ணே. மாடு வருதுண்ணே.
கொஞ்சம் அட்வான்ஸா வந்துருங்க, வீடியோ இன்னும் கொஞ்சம் முன்னாடி வச்சுக்கோங்க, கவனமா எடுத்துக்கிறீங்க.
ஆ இல்லை ஆ படிங்க.
லேசா போட்டு மைக் வண்டி லேசா போங்க, மாடு லேசா போங்க. வீடியோ இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ் வச்சு எடுத்துக்கிறீங்க.
இது போங்க, எடுத்துக்கிறேன். ஏன்னா கொடி வந்துருச்சு.
ஆ சரி, அந்த அந்த மாட்டை காமிச்சிட்டு போயிடும்.
இது மட்டும் காமிச்சு
கேட்டாம்பட்டி விளக்கு நம்ம வண்டி திருப்பணும். கீரணிப்பட்டி ஆர்த்து பொடி கேட்டாம்பட்டி விளக்க போய் நமக்கு திருப்பிக்கிறோம். டிரைவர் நான் சொல்றேன்,
இப்போ ஒரு மணி பொறுமையாக பார்த்துக்கிறேன்.
ஆ
பைக் போங்கயா, மாடு கூட ஒரு பைக் போங்க.
முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்மாள், சிவகங்கை மாவட்டம் சிவகோட்டைக்கு அருகாமையில் உள்ள தாழையூர் முத்துலிங்கம் கண்ணா இணைந்து முதலாவதாக. வீரப்ப கோனார் அமணி அம்மாள், குருந்தங்குடி அர்சைத் அவர்களுடைய தற்பொழுது மூன்றாவதாக பூங்குடி அம்மன் செல்லப்ப நாச்சியார் அப்துல் காசி, மதுரை மாவட்டம் புதுப்பட்டி பாலு தேவர். நான்காவதாக பொய்யாத நல்லூர் காவல்துறை ராஜா நாட்டாமர் ஐயனார் வரதராசன் தேவர். நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் எட்டு வண்டிகள்.
ஓடிங்க முன்னாடி
ஒயின் ஷாப்புக்கெல்லாம் முன்னாடியே ஒயின் ஷாப்புக்கே போங்க எல்லாம் காலையிலேயே. முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள். உனக்கு ரைட் சைடுல ஒரு புளிய முறை டீ கடை இருக்கும், அதுல உள்ள விட்டு மாடு போனதுக்கு அப்புறம் ரிவேஸ் எடுத்துக்கலாம். முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், தாழையூர் முத்துலிங்கம் கண்ணா அவர்களுடைய மாடு. பச்சைக்கொடி வரப்போது மாடு வரிசை கட்டி வாங்க. முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், தாழையூர் முத்துலிங்கம் கண்ணா அவர்களுடைய மாடு.
ஓடிங்கண்ணே ஓடிங்க.
இதுல விட்டுருங்க, இதுல விட்டு
ஒரு நிப்பமா இல்லை சுத்திக்கிறோமா?
நிப்பாட்டிண்ணே நிப்பாட்டி.
மாடு வருதான் பாத்துக்கிறேன். வந்துருச்சு அப்படி நீங்க போயிருட்டோம். பச்சை கொடியில வரிசை கட்டிக்கங்க, எல்லாரும் கவனமா போங்க.
ஓடிங்க ஓடிங்க.
மாடு பிரிக்காதீங்க, லாரி பஸ் மாடு பிரிக்காதீங்க, மாடு பிரிக்காதீங்க, மாட்டை உள்ள வச்சுக்கிறீங்க.
இங்கிட்ட ஒரு மாடு வருது.
ஆ சரிங்க.
எக்காரணத்தை கொண்டு இந்த தாண்டிக்கிறோம். மாடு யாரும் பிரிக்க வேண்டாம், வரிசையா பஸ் தாண்டிக்கிறேன்.
மணியண்ணே வண்டி விளாட்டும் பார்த்து வா. அவன் நல்லா ஓட்டுடா. ஏ போய்க்கிறா.
ராஜா இணைந்து இரண்டாவதாக இசுகுப்பட்டி சீனாதானா வீரப்ப கோனார் அமணி அம்மா. மூணாம் பின்னாடி ஒரு பைக் வாங்க. அங்க வர்ற பைக் என்ன வேணும் உங்களுக்கு? மூணாம் மாட்டுக்கு பின்னாடி ஒரு பைக் என்ன வேணும் உங்களுக்கு? மரியாதை பைக் நிப்பாட்டி சொல்லிட்டு
மாறுதா?
ம்
பைக் நிப்பாட்ட அறிவு கம்யூனிட்டியா பைக் நிப்பாட்டுங்க. அறிவு சோறு இருக்கீங்களா சுண்ணாம்பு திங்கிறா கம்யூனிட்டியா? மரியாதை சொல்றேன், நிப்பாட்டுங்க பைக்க. பைக் வண்டியில மரியாதை இருக்கா சொல்லிட்டு கமிட்டி தவிர ஒரு பைக் வரக்கூடாது இடையில. முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள்
ஓடிங்க மாட்டுக்கு.
அரிம்பளம் வீடு ராஜா தேவகோட்டைக்கு அருகாமையில் உள்ள தாயகர்மன்.
ஓடிங்க ஓடிங்க.
தற்பொழுது முதலாவதாக இசுகுப்பட்டி சீனாத்தான வீரப்ப கோனார் அமணி அம்மாள் குருந்தங்குடி அர்சீர் ஐயனார் அவர்களுடைய அம்மாள்.
முன்னாடி போயிருங்க.
அந்த பைக் போங்க, முன்னாடி கேட்டுக்கிட்டு போங்க. யார் யார் எடை பண்றீங்க சைடு இல்ல, முன்னாடிதான் போனா இல்லையா? இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் தேவகோட்டைக்கு அருகாமையில் உள்ள தாழையூர் முத்தலிங்கம் கண்ணா அரிம்பளம் ஸ்பீடு ராஜா இணைந்து கொஞ்சம் அட்வான்ஸ் ஆவாங்க. அண்ணே அந்த பைக்க மரியா மச்சான் முத்து மரியா பைக்க. தற்பொழுது மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் காவல்துறை ராஜா திருப்புணவாசல் தங்கராசு தேவர் நாடாகாடு பட்டவ ஐயனார் அவர்களுடைய மாள். தற்பொழுது முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா இசுகுப்பட்டி சீனாத்தானா வீரப்ப கோனார் அமணி அம்மாள் குருந்தங்குடி அர்சித் அவர்களுடைய மாள்.
ஓடிங்கண்ணா கொஞ்சம் ஓடிங்க. ஓடிங்க.
கார்லேச போட்டு டாடா சிரித்து கிட கவனம். ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டியார் பேரன் கமல் சுந்தரபாண்டியன் கார்லேச போங்க. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் தேவகோட்டைக்கு அருகாமையில் உள்ள தாழையூர் முத்துலிங்கம் கண்ணா அரிம்பளம் ஸ்பீடு ராஜா.
தற்பொழுது மூன்றாவதாக திருப்புணவாசல் தங்கராசு தேவர் நாடாகாடு பட்டவையனார். முதலாவதாக குருந்தங்குடி அரிசி இசகுப்பட்டி சீனாத்தான வீரப்ப கோனார் ரமணி அம்மாள் அவர்களுடைய மான். தற்பொழுது இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் தேவகோட்டைக்கு அருகாமையில் உள்ள தாழையூர் முத்துலிங்கம் கண்ணா அரிம்பளம் ஸ்பீடு ராஜா. ஏ கோழிக்கடை நீ பொந்து போக வாடா நல்லா இருப்படி காலையில ஓம் பங்குக்கு நீ வேற பண்ணாம
அப்படியே லெஃப்ட்டில் முன்னாடி போய் கொஞ்சம் ஓரம் கட்டிங்கண்ணே, பின்னாடி காமிச்சு
டிராக்டர் கிடக்கு கவனம். தற்பொழுது மூன்றாவதாக திருப்புணவாசல் தங்கராசு தேவர் நாடாகாடு பட்டவ ஐயனார்.
அப்படியே ஓரம் கட்டிங்க. நல்லா இறக்கின்னு படிங்க. ஆ அப்படின்னு படிங்க. கொஞ்சம் ஓட்டிங்க
மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருப்புணவாசல் தங்கராசு தேவர் பொய்யாதநல்லூர் காவல்துறை ராஜா நாடாகாடு பட்டவ ஐயனார் அவர்களுடைய மாள். ஓட்டி வருகின்ற சாரதி திருக்கடைக்காடு எஸ் பி ஆர் ராஜமாணிக்கம் பாலகுமாரன். கவனம்.
ஓட்டிங்க ஓட்டிங்க வேறு ஓட்டிங்க. ஆ ஓகே. முன்னாடி போயிருமா? ஆ
கம்ப்ளீட்டா எந்த பைக்கு விடாது. தற்பொழுது முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்மாள் தேவகோட்டைக்கு அருகாமையில் உள்ள காளையூர் முத்தலிங்கம் கண்ணா அரிம்பளம் ஸ்பீடு ராஜா அவர்களுடைய மாள். இரண்டாவதாக குருந்தங்குடி ஆசி சிசுகுப்பட்டி சீனாத்தான வீரப்ப கோனார் ரமணி அம்மாள் அரிமளம் சேத்துமேல் செல்லையா.
முன்னாடி வச்சுக்கிறேன், முன்னாடி போக எனக்கு.
மூன்றாவதாக திருப்புணவாசல் தங்கராசு தேவர் முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்மாள், தேவகோட்டைக்கு அருகாமையில் உள்ள தாழையூர் முத்துலிங்கம் கண்ணா. இரண்டாவதாக இசுகுப்பட்டி வீரப்ப கோனார் அமணி அம்மாள், குருந்தங்குடி அரிசி சேத்துமேல் செல்லையனார். மூன்றாவதாக திருப்புணவாசல் தங்கராசு தேவர் பிரியாதநல்லூர் காவல்துறை ராஜா நாடாகாடு பட்டம ஐயனார் அவர்களுடைய மகன் கே அம்மாள், புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா. கே புதுப்பட்டி கே அம்மாள், சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டைக்கு அருகாமையில் உள்ள தாழையூர்.
அங்கனைக்குலேருந்து பின்னாடிலேருந்து போவோமா?
அண்ணா, இந்த வண்டியை விட்ருங்கண்ணே, இந்த வண்டியை விட்டுருங்க, போடுங்க. புரியல.
பின்னாடிலேருந்து அங்கே ஓரம் கட்டுறேன்.
ஆ ஆ
பின்னாடிலேருந்து காமிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒத்த ரோட்டில் போய் இவங்களை பிடிச்சிக்கிடுவோம்.
சரி, ஓகே.
ஆனால் கேப்பில் தானே வருது.
சரி சரி.
இடம் சும்மா இருக்குங்க.
பின்னாடி போய்ட்டுருமா?
இந்தா அங்கனே இருந்து போவோம்.
ஆ, மூணாவது மாட்டுக்கு பின்னாடி அவ்வளோ பைக்கு.
ம்
ஓட்டிங்க ஓட்டிங்க, கொஞ்சம் ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க.
வீடுகளுக்குள்ளனா ஓடுது.
சந்தில் எதுவும் பிரச்சனையே இல்லை.
ஆ
உள்ளேலாம் வந்துச்சுன்னா
ஓடிக்கணும் மாடு போயிடுமா முன்னாடி. ஆ அடே கொஞ்சம் அது பின்னாடி மாட்டுக்கு பின்னாடி போயிருங்க, பின்னாடி போயிருங்க, போயிருங்க போயிருங்க, கொஞ்சம் முன்னாடி போயிருங்க, இந்த பைக்கை விடாது.
முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்மாள் தேவகோட்டைக்கு அருகாமையில் உள்ள ஆலையூர் முத்துலிங்கம் கண்ணா அரிமளம். ஒன்று ரெண்டு மாடு தனியா. கே புதுப்பட்டி கே அம்மாள் கண்ணா அவர்களுடைய மாடு. முதமாடு கே புதுப்பட்டி கே அம்மாள் கார்போட்டம் ஆலையூர் முத்துலிங்கம் கண்ணா அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக குருந்தங்குடி ஆர்சி வீர கவனம். இதுல வந்து நம்ம வண்டியை ஃபாலோ பண்ணி வாங்க, கழுதிக்கிற போய்.
மாட்டுக்கு பின்னாடி போயிருங்க.
தற்போது இரண்டாவதாக இசுகுப்பட்டி சீனாத்தானா வீரப்ப கோணா அமணி அம்மாள் குருந்தங்குடி அரசி. இசுகுப்பட்டியா புதுப்பட்டியா? கே புதுப்பட்டி கே எஸ் பி கணபதியா?
ஹலோ அண்ணா, வண்டி மேலே போகட்டும்.